ம ஒற்றுமையே பலம் இது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை லீடு பண்றது முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் அவர் அதிமுக செங்கோட்டியன் அவர்கள் அவருடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை எந்த விதத்திலும் பலவீனப்படுத்துவது தமிழகத்திற்கு தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏன்னா நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கேன் இந்த விஷயம் முன்னையெல்லாம் நார்கட்டிக் இன்ட்ரெஸ்ட் ஸ்டேட்னா நம்பர் ஒன் பஞ்சாப் இன்னைக்கு எது தமிழ்நாடு மோஸ்ட் நார்கட்டிக் இன்ட்ரெஸ்ட் ஸ்டேட் இந்த திரவிடியன் ஸ்டாக் தீ அரசாங்கம் தமிழ்நாடு தான் ஒவ்வொரு நீங்க அதோட இல்ல நாம வந்து தயவு செய்து ஊடக நண்பர்கள் இந்த விஷயத்துல எங்களுக்கு உதவிகரமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் காரணம் இந்த ஜாஃபர் சாதி போன்றவர்கள் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி கடத்துறாங்க ஆனா டிஸ்ட்ரிபியூஷன் எங்க நடக்குது இது பொட்டோலம் போட்டு எங்க விற்கிறாங்க சென்ட்ரல் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களுக்கு எதிர்த்தாப்புல இந்த நார்கேட்டிக் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கு நீங்க நம்ம கலெக்டர் நம்ம எஸ்பி நம்ம அரசு அதிகாரிகள் நம்ம டாக்டர்ஸ் நம்ம இன்ஜினியர்ஸ் நம்ம ஆசிரியர்கள் இவங்க அடிமையாக்கிடு தமிழ்நாட்டை இருக்காது அதுக்காக நடக்கிறது இதை கொஞ்சம் கூட கட்டுப்படுத்த வக்கில்லாத துப்பு இல்லாத திறமை இல்லாத திராணி இல்லாத அரசாங்கம் ஸ்டாலின் கவர்மெண்ட் அதனால இந்த நார்கெட்டிக் இதிலிருந்து தமிழ்நாட்டை விடுவிக்கணும்னா ஒரு ஒரு தமிழக வாக்காளர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தணும் யாருமே பலவீனப்படுத்தக்கூடாது அது நம்ம எதிர்கால சந்ததிக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்றேன் கருத்து வேறுபாடு இருந்தால் உட்கார்ந்து பேசுவோம் பேசினா பிரச்சனை தீர்வு வளர்ச்சிக்கு அதிமுக ஒருங்கிணைந்திருப்பது நல்லதா அல்லது பிரிந்திருப்பது நல்லதா நாங்க எப்போதும் அப்படி நினைக்கிறதே கிடையாது பிஜேபியின் வளர்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தமும் மத்திய அரசாங்கத்தின் செயல்பாடும் எங்களுடைய உழைப்பு இதுதான் காரணம் நாங்க வந்து அடுத்தவர்கள் வீட்டு பலவீனமான நாம் பணக்காரன் பேசுற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் பிஜேபி யாருக்குமே கிடையாது கட்சிகள் எத்தனை இருக்குங்கிறது இல்ல ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு முன்னாடி தேர்தல்ல இருபத்தொன்னுல வாங்கின வாக்குகள் அப்படியே தக்க வச்சுக்க முடிஞ்சுதா இருபத்தி நாலுல முடியல இல்ல ஏழு எட்டு சதவீதம் சரி மேல இன்னொரு எட்டு சதவீதம் சரிஞ்சா முடிஞ்சு போச்சு கதை